யோகி ஆதித்யநாத்தை பற்றி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. முப்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமாக இஸ்லாமியர்களை கொண்ட உத்தரப்பிரதேஷ்லங்க இன்னைக்கும் அதிகமாக எம்பிஸ் எம்எல்ஏஸ் பாஜகவில் கிடைச்சிருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிற இடத்துல தான். அவங்க எப்படி கொண்டாடுறாங்கன்னா, எங்களோட பிக் பிரதர் யோகி ஆதித்யநாத் எங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்கிறாங்க, அவங்களுடைய மாநிலத்தில் நீதியை நிலைநாட்டுறாரு. தலாக்குன்ற ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க மசூதியில பேசியும் என்னென்ன செய்தோம், அந்த பெண் வீட்டில் அவங்க அப்பா அவங்க சகோதரர்கள்லாம் தவிக்கிறதை பார்த்தோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் வந்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவங்களுக்கும் மேரேஜ் லைஃப்ல ஒரு பாதுகாப்பு இருக்கணும், மற்ற இந்து மக்கள் மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஒரு மரியாதை இருக்கணும் அப்படின்னு முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வாங்க. சும்மா இங்க வாக்கு வங்கிக்காக மைனாரிட்டி ஏமாத்துறதுக்காக இவங்க வந்து ஒரு பொய் பரப்புரை செய்யறாங்களே தவிர வேற எதுவுமே இல்லைங்க. இன்ஹெரிட்டன்ஸ் லா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, அங்க அமெரிக்கால வந்து அந்த பர்டிகுலர் அந்த அஞ்சு ஆறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஒருத்தர் அவர் குடும்ப தலைவர் இல்ல அந்த தந்தை அவர் வந்து உயிரிழந்தாருன்னா அந்த சொத்துல ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் கவர்மெண்ட் எடுத்துக்குமா, நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் தான் வந்து அந்த வாரிசுகளுக்கு போகுமா. அதே மாதிரி ஒரு சட்டத்தை இந்தியாவில கொண்டு வர்றதுக்கு காங்கிரஸ் முயற்சி செய்யும்னு சொல்லி பேசியிருக்காங்க. இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசினா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கா? கிடைக்கக்கூடிய வாக்கு வங்கியும் வந்து இழக்க தான் போறாங்க இந்த மாதிரி பேசுறதுனால.
மோடி வந்து மத கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
மோடி அவர்கள் மத கலவரத்தை தூண்டுற மாதிரி எங்கேயுமே பேசி நாம யாருமே பார்க்கல. அதை திரிச்சு காங்கிரஸும் கூட்டணியில் இருக்கக்கூடிய, அதாவது இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற அவர்கள் லைக் திமுக, மம்தா பானர்ஜி, ஏஏபி, அரவிந்த் கெஜ்ரிவாலோட பார்ட்டி, பினராயி விஜயன் போன்றவர்கள் அவங்க வந்து எதிர்த்தரப்பு எதிர் கட்சியினர் தான் பிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசன்ட் டைமில் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸோட வாக்குறுதி, அவங்க கொடுத்த வாக்குறுதியிலிருந்து அதை வச்சு அவர் பேசியிருந்தார். காங்கிரஸ் வாக்குறுதியில் என்ன கொடுத்துருந்தாங்க, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் இங்கே இருக்கக்கூடிய, அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்தை பற்றி பேசியிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, நம்ம அதி நம்ம பாரதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்க எல்லோரும் என்ன செய்கிறாங்க, ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து ஒரு பெரிய ரிச்சான ஒரு குடும்பத்தில் வரைக்கும் அவங்க சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் செலவுக்கு எடுத்துட்டு மிச்சத்தை வந்து சேமிப்பாங்க. ஒரு சில வீடுகளில் செலவை கம்மி பண்ணிட்டு வாயை கட்டி வயத்தை கட்டி அவங்க சம்பாதிக்கிறத சேர்த்து வைப்பாங்க. எதுக்காக? ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு தாத்தா பாட்டின்னு ஒருத்தவங்க இரு அவங்க இருந்தாங்கன்னா அவங்க பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேமித்து வச்சுருப்பாங்க. அவங்க எதுக்கு அப்படின்னு கேட்டா, யாராவது கேட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பேத்தியோட மேரேஜுக்கு நான் அவளுக்கு நகை வாங்கி கொடுத்துருவேன், இல்லை அவளோட கல்யாணத்துக்கு நான் செலவு பண்ணுறதுக்கு என்னோட மகனுக்கு இல்லை மகளுக்கு கொடுத்துருவேன், இல்லை பேரனுக்காக பணம் சேர்க்குறேன், எதுக்குன்னா அவனோட ஃப்யூச்சர் படிப்புக்கு அவன் பெரிய ஆளாக படித்து வரணுன்றதுக்காக என்னோட கையில் நான் சேர்த்து வச்ச பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு, அதுதான் நம்ம பல ஆண்டு காலமாக நம்ம அதுதான் நம்மளுடைய நாட்டில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கும் சேமிப்பு சொல்லி கொடுக்குறோம். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு இருக்கக்கூடிய, அது ஒரு பணமாக இருக்கட்டும், பேங்க் டெபாசிட்டாக இருக்கட்டும், இல்லை தங்கமாக சேர்த்து வச்சிருக்கிறதாகட்டும், இல்லை வீடாக சொத்தாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அது இந்த சொத்தை சேர்த்து வச்சிருக்கிறதை எடுத்து இப்போ ஊடுருவி வந்தவங்க அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்க. ஊடுருவி வந்தவங்கன்னா யாரு? இங்க குடியுரிமை பெறாதவங்க, சிட்டிசன்ஷிப் ஷிப்பு இல்லை இங்க. அப்படிப்பட்டவங்க அதிகமாக மக்கள் வெளியில இருந்து வந்திருக்கு வந்திருக்கிறவங்க, இந்த உக்கியூர் முஸ்லீம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டில் வந்து குடியுரிமை இல்லை. அப்ப குடியுரிமை இல்லாம இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகளை பெற்றுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி ஆகட்டும், இல்லை வந்து இந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் போன்ற கட்சியினர் என்ன பண்றாங்கன்னா, வெளி நாடுகள்ல இருந்து நம்ம நாட்டுக்குள்ள நம்மளுடைய குடியுரிமை பெறாம வர்றவங்களுக்கு இங்க வந்து வாக்குரிமை வாங்கி கொடுத்து அவங்களுக்காக வாக்குகள் அளிக்கிற மாதிரி பல இந்த சுதந்திரம் பெற்ற பிறகு ரொம்ப நாளா இது நடந்துட்டு இருக்கு, பல ஆண்டுகளாக. இது அவங்களுக்கு வாக்குரிமைக்காக அந்த மக்களை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களாக அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமான பாப்புலேஷன் கொண்ட ஒரு நாடுங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளே கடந்த இந்த இந்த பத்து ஆண்டுகள்ல எல்லாமே பேசிக்கான வீடாகட்டும், தண்ணீர் வசதி ஆகட்டும், எலக்ட்ரிசிட்டி ஆகட்டும், அவங்களுக்கு தேவையான ஒரு கேஸ் ஃபெசிலிட்டி ஆகட்டும், எல்லாத்தையுமே வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட ஆட்சியில தான் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவே முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதியுமே நம்மளால அமைச்சு கொடுக்க முடியல. ஸ்டில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டி இருக்குங்க. அப்படி இருக்கும்போது குடியுரிமையா இல்லாம வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய மக்களுக்கு அவங்க நிறைய குழந்தைகளை இங்கே வந்து பெத்து போட்டிருக்கிறாங்க அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பணத்தை தன்னோட குடும்பத்துக்காக, தன்னோட எதிர்கால சந்ததியினருக்காக, பேரம்பேத்திகளுக்காக எல்லாம் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்தை, வீடுகளை, தங்கத்தை, இது எல்லாத்தையுமே எடுத்து நீங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து ஒரு வாக்குறுதியாக அவர் வந்து சொல்றாரு. ராகுல் காந்தி அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நாங்க எக்ஸ்ரே வச்சு நாங்க வந்து எக்ஸ்ரே எடுப்போம், நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, ஒவ்வொரு வீட்லயும் அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க. இப்ப ரெண்டு வீடு, ஒரு வீடு வந்து கிராமத்துல இருக்கும் தாத்தா பாட்டியோட வீடு, நகரத்துல சிட்டிக்குள்ள ஒரு வீடு வச்சிருப்பாங்க. நீங்க காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்தா உங்களுக்கு வந்து ஒரு வீடு தான் இருக்கும், அதுல ஏதாவது ஒரு வீடு நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காங்கிரஸ் சைட்ல இருந்து அவங்களோட வாக்குறுதியிலேயே நம்ம பார்த்தோம். இரண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் அவர்கள் பேசியதை ரீசெண்ட் டைம்ல வந்து சோசியல் மீடியால நம்ம பார்த்தோம். நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது கூட அதை வந்து பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ரிசோர்சஸையுமே எடுத்து ப்ரையாரிட்டியாக ஒரு பர்டிகுலர் மதத்தினருக்கு இஸ்லாமியர்களோட வளர்ச்சிக்காக, அவங்களோட முன்னேற்றத்துக்காக நாங்கள் வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து நாங்கள் வந்து செலவு செய்வோம், அந்த ரிசோர்ஸஸ் எல்லாரும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். கர்நாடகத்தில் இவங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக முன்னுரிமை கொடுப்போம். எதற்காக? மைனாரிட்டிஸோட வாக்கு வங்கிக்காக. மைனாரிட்டிஸோட வாக்கு வங்கிக்காக தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு வாக்குறுதிகளும் அவங்க காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்து அது அப்போ ஆரம்ப காலத்துல இருந்தே இது தொடர்ந்து இப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்த பிறகு சீதாராமையா வந்து கர்நாடகத்தில் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி ஓபிசியோட ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷன்ல இருந்து அவங்க வந்து அங்கே ஆல்ரெடி இருந்தது, அந்த இருந்த ரிசர்வேஷன்ல இருந்து எடுத்து மைனாரிட்டிக்காக நாலு சதவீதம் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அது எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிசியோட ரிசர்வேஷன்ல இருந்து. சி இப்போ வந்து ஆந்திரா பிரதேஷ்ல காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களோடது எடுத்து மைனாரிட்டிக்கு அஞ்சு சதவீதம் ரிசர்வேஷன் கொடுக்குறேன்னு கொடுத்துருக்காங்க. இதை இதை எதுல இருந்து வர எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனாரிட்டிக்காக மைனாரிட்டிக்காகன்னு வாக்கு வங்கிக்காக இவங்க வந்து பேசிக்கொண்டு அந்த மக்களோட வாக்குகளை மட்டும் வாங்குவதற்காக ஒரு சில பொய்யான வாக்குறுதிகளை இப்படி கொடுத்து தொடர்ந்து இந்த பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லோருமே செய்கிறது தான் இது. ஆனா உண்மையாகவே வந்து மைனாரிட்டி மக்களுக்காக செயல்பட்டது யாரு அப்படின்னு பார்த்தா, பெற்று வர்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி தாங்க. அதை ஏன் நான் சொல்றேன்னா, கடந்த பத்தாண்டுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அரசு வேலைகளில் இருந்த மைனாரிட்டி மக்களோட எண்ணிக்கை என்று பார்த்தீங்கன்னா அது வெறும் நாலு சதவீதத்துக்கு கீழே தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த கடந்த பத்தாண்டுல இரண்டாயிரத்தி பதினாலுன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல மைனாரிட்டி, அதாவது எஸ்பெஷலி முஸ்லீம்ஸ் வந்து அரசு துறையில வேலை செய்கிறாங்க, அதிகப்படியாக வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட திட்டங்கள், முத்ரா திட்டம்லாம் அதிகமாக வாங்கி பயனடைஞ்சிருக்கிறது யாரு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் தான். அதே போல அவங்களோட ஹஜ் பயணத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அதிகமாக வாக்குகள் அளிப்பதற்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் என்ன சொன்னாரு, என்னோட நாட்டில் இருக்கக்கூடிய என்னோட சகோதரிகளுக்கு எல்லோரும் சமமாக இருக்கணும். அவங்க ஒரு மேரேஜுக்குன்னு வந்த பிறகு நம்ம இந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், சோசியல் மீடியால டிவி நியூஸஸ்ல எல்லாம் நம்ம பார்த்தோம், ஒரு சில இடங்கள்ல பெண்களோட அவங்களுடைய வாழ்க்கைக்காக அவங்க அவங்க நிக் தலாக்குன்ற ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க மசூதியில பேசியும் என்னென்ன செய்தோம், அந்த பெண் வீட்டுல அவங்க அப்பா அவங்க சகோதரர்கள்லாம் தவிக்கிறத பார்த்தோம். அவங்களால அந்த குடும்பத்தை அந்த பொண்ணுக்கான ஒரு செக்யூர் ஒரு பாதுகாப்பை மேரேஜ் லைஃப்ல அவங்களுக்கு கொடுக்க முடியாத நேரத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் வந்து நான் என்னோட இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவங்களுக்கும் மேரேஜ் லைஃப்ல ஒரு பாதுகாப்பு இருக்கணும், மற்ற இந்து மக்கள் மாதிரி கிறிஸ்தவ மக் சகோதரிகள் மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஒரு மரியாதை இருக்கணும் அப்படின்னு முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, யோகி ஆதித்யநாத்தை பத்தி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. முப்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமாக இஸ்லாமியர்களை கொண்ட உத்தரப்பிரதேஷ்லங்க இன்னைக்கும் அதிகமாக எம்பிஸ் எம்எல்ஏஸ் பாஜகவில் கிடைச்சிருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிற இடத்துல தான். அவங்க எப்படி கொண்டாடுறாங்கன்னா, எங்களோட பிக் பிரதர் யோகி ஆதித்யநாத் எங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்கிறாங்க, அவங்களுடைய மாநிலத்தில் நீதியை நிலைநாட்டுறாரு, எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நிம்மதி இருக்கு, பாதுகாப்பு அளிக்கிறாரு, வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு உத்தரப்பிரதேஷ், அதனால எங்களுக்கு எல்லாமே செய்து தராரு, எங்களுக்கு பாதுகாப்பாக நாங்க உணர்றோம் யோகி ஆதித்யநாதோட ஆட்சியில் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நீங்க வந்து மதத்தை வச்சு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படுறாங்கன்னா அங்க யோகி ஆதித்யநாத் அவர்களால வந்து வந்திருக்க முடியாது இல்லைங்களா? இப்போ வந்து முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. அதே போல குஜராத்ல சொல்றீங்க, குஜராத்தில் வந்து இந்த எதிர்கட்சியினர் பேசும்போது யோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று முறை சிஎம் ஆக இருந்த இருந்தவர் அந்த இடத்துல. இன்னைக்கும் அவர் வந்து குஜராத்தை அவர் போனாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து அவர் வரவேற்கிறதுக்கு நின்றுட்டு இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இஸ்லாமியர்கள் சந்தோஷத்தோட ஒரு ஒரு ஆர்வத்தோட வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது சும்மா இங்க வாக்கு வங்கிக்காக மைனாரிட்டி ஏமாத்துறதுக்காக இவங்க வந்து ஒரு பொய் பரப்புரை செய்யறாங்களே தவிர வேற எதுவுமே இல்லைங்க. மைனாரிட்டி வாக்கு வங்கிக்காக ஆல்ரெடி இந்த வாக்குறுதிகளை காங்கிரஸ் சைட்ல இருந்து இவங்க கொடுத்தாங்க. ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் இதெல்லாம் வந்து பே இது பேசினாங்க. பிரியங்கா காந்தி அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. இந்த சாம் பிரிட்டோங்கிற காங்கிரஸோட ஒரு தலைவர், அவர் அதுக்கும் மேல ஒருபடி மேல போய் அமெரிக்காவில் ஒரு அஞ்சு ஆறு மாநிலங்கள்ல மட்டுமே இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் லா அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா, அங்கே அமெரிக்காவில் வந்து அந்த பர்டிகுலர் அந்த அஞ்சு ஆறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஒருத்தர், அவர் குடும்ப தலைவர் இல்லை அந்த தந்தை, அவர் வந்து உயிரிழந்தாருன்னா அந்த சொத்துல ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் கவர்மெண்ட் எடுத்துக்குமா, நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் தான் வந்து அந்த வாரிசுகளுக்கு போகுமா. அதே மாதிரி ஒரு சட்டத்தை இந்தியாவில கொண்டு வர்றதுக்கு காங்கிரஸ் முயற்சி செய்யும்னு சொல்லி பேசியிருக்காங்க. இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசினா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கா? யாராச்சும் வந்து ஏதோ இல்ல. காங்கிரஸ் வந்து இப்ப எத்தனை மாநிலங்கள் இருக்கு, ஆட்சியில இருக்கு, எத்தனை எம்பிக்களை வச்சிருக்கிறாங்க, இப்ப கிடைக்கக்கூடிய வாக்கு வங்கியும் வந்து இழக்க தான் போறாங்க இந்த மாதிரி பேசுறதுனால. இப்ப ஏழு ஃபேஸ் ஓட்டிங் முடிஞ்சிருக்கு, இதுல ஏழு ஃபேஸ் ஓட்டிங்ல ரெண்டு ஃபேஸிங் தான் முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு ஃபேஸிங்லேயே நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக வரும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மைனாரிட்டியோட வாக்கு வங்கியை அடைவதற்காக ஒரு சில பொய்யான வாக்குறுதிகள், சும்மா கவருவதற்காக ஒரு சில வாக்குறுதிகளை வந்து காங்கிரஸ் இந்த இண்டி கூட்டணியில இருந்து கொடுத்துருக்குறாங்க. அட் the same time இவங்களுக்கு இப்போ எஸ்சி எஸ்டி மக்களோட ஓபிசி மக்களோட வாக்குகள் வேணும். அதற்காக தான் இப்போ இந்த பொய் பரப்புரை இப்போ வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் மேடையில் பேசும்போது என்ன சொன்னாரு, நாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாங்க ராகுல் காந்தி அவர்கள் சோசியல் மீடியாவில் தொடர்ந்து பதிவிடுற மாதிரியோ இல்லை தொடர்ந்து மேடை பேச்சுகளில் பேசுற மாதிரியோ எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களோட ரிசர்வேஷன் நாங்கள் கேன்சல் பண்ணணும்னு நினைச்சிருந்தோம்னா இந்த பத்து ஆண்டுகளில் பண்ணியிருக்க மாட்டோமா? நாங்கள் வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டியில நாங்கள் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களால் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதுக்கும் மே ஒருபடி மேலே போய் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது இந்த ரிசர்வேஷன் மேலே கை வைக்கணும்னு நினைச்சாலே பாஜக அதை எதிர்க்கும். பாஜகவோட தாய் இயக்கமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ல அவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸோட மூத்த தலைவர்கள் மோகன் பகவத் அவங்க மாதிரி நிறைய அந்த தலைவர்கள் எல்லாம் பேசுகையில் இந்த ரிசர்வேஷன் பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவோட வளர்ச்சிக்கு, இந்திய மக்களோட முன்னேற்றத்துக்கு இங்க ரிசர்வேஷன் தேவை. நாம எல்லோரும் சமமாக எல்லோரும் எல்லாமே அடைவதற்கு இங்க ரிசர்வேஷன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால இங்க ரிசர்வேஷன் எந்த ஒரு விதத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தொடவிட மாட்டோம், அது இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு உறுதியாக எல்லோருமே பேசியிருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ல இருந்தும் பேசியிருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியில இருந்து அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க, நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காங்க. இதை என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஃபேக் வீடியோவா மாற்றி இப்போ வந்து டெக்னாலஜி வழியா நிறைய விஷயங்கள் அட்வான்ஸ் லெவல்ல நிறைய விஷயங்கள் பண்ண முடியுன்ற காரணத்துக்காக பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் நாங்க பாரதிய ஜனதா கட்சியில இருந்து நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது இந்த ரிசர்வேஷன் இருக்கத்தான் செய்யும், யாரையும் அது தொடக்கூட விடமாட்டோம் என்பதை மாத்தி எப்படி பேசியிருக்காங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்துக்கு வந்தா எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான ரிசர்வேஷன் இருக்காது அப்படின்ட்டு இது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது இது வந்து யாரு எப்படி இப்படி ஒரு பொய்ப்பரப்புரை சோசியல் மீடியால நியூஸ் சேனல்ஸ் வழியாக இது வந்து பாத்தீங்கன்னா இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள், அத்தனை நிர்வாகிகள், எல்லோரும் தொண்டர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மக்களுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி தானே. இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஒரு இமிடியேட்டா ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அது யாரு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கானாவோட காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவர்களோட மொபைல் அது டவுன்லோட் பண்ணி அது வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர் மேலே இன்னைக்கு ஒரு வழக்கு பதிவிட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு பொய் பரப்புரை செய்யறாங்கன்னா உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சி திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதாங்க ஒரு பிரதிநிதித்துவமே கிடைக்காம இருந்த ஒரு எஸ்டி சமுதாயத்துல ஒரு ஆதிவாசி ஒரு எஸ்டி எஸ்டி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை நம்மளுடைய திரௌபதி முர்மு அம்மையாரை அவங்கள வந்து ஒரு முதல் குடிமகனாக அமர வச்சு நம்மளோட ஜனாதிபதியாக கொண்டு வந்து அமர வச்சு அழகு பார்த்து ஒரு உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி திரௌபதி முர்மு அம்மையாருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் அவர்களை, அவருக்கு அவர் ஒரு பட்டியலின சமுதாயத்தில் இருந்தவர், அவரை கொண்டு வந்து அவரை ஒரு முதல் குடிமகனாக ஜனாதிபதியாக அமர வச்சு அழகு பார்த்து அது ஒரு சமூக நீதியை நிலைநாட்டியது பாரதிய ஜனதா கட்சி. அப்படியெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க அம்பேத்கர் சொன்னதுக்கே எந்த ஒரு வேல்யூமே கொடுக்காம அம்பேத்கர் அவர்களுக்கே ஒரு மரியாதை அவ்வளோ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிறந்த இடத்துலையும் சரி, அவர் படித்த இடத்துலையும் சரி, ஒவ்வொரு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா திரு அம்பேத்கர் அவர்களை அப்படி கொண்டாடுறது பாரதிய ஜனதா கட்சி. இவங்க வாக்கு வங்கிக்காக அம்பேத்கர் பெயரை சொல்லிக்கொண்டு மைனாரிட்டிக்காக நாங்கள் இருக்கிறோம், மைனாரிட்டிக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மக்களோட வாக்கு வங்கியை மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர மக்களுக்கு உண்மையாகவே என்ன செய்ய போறாங்க? இவங்களுக்கு கவலை எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மீது இருக்கிற ஒரு எதிர்ப்பு. இவங்க என்னைக்காச்சும் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு மேடைகள்ல இல்லை வந்து தேர்தல் பரப்புரையில N D A will not win four hundred அப்படின்னு சொல்றது கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மோடி will not win, அவர் வர அவர் வரமாட்டார், அவர் நானூறு சீட்டு ஜெயிக்க மாட்டார், அவர் வந்து வெற்றி அடைய மாட்டார், மோடி ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர என்டிஏ கூட்டணி ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்றது இல்லை. ஏன் அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் கூட நான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி யோசிக்காம அவங்களுக்காக ஸ்கீம்ஸ், அவங்களுக்காக நல்ல திட்டங்களை பற்றி கொண்டு வராம நான் இருக்கிற அப்படி ஒரு நாள் இருந்தால் அன்னைக்கு நரேந்திர மோடிங்கிறவரே இருக்க மாட்டார் அப்படின்றாரு. தினமும் மக்களை பற்றி யோசிக்கிறாரு, மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வராங்க, நிறைய விஷயங்கள் பாதுகாப்பை பற்றி யோசிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல அடுத்து மூன்றாவது மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு அவர் வந்துட்டாருன்னா இந்த நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை இப்போ வந்து மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இந்தியாவுக்கு இருக்கிற ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு, ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களோட நல்ல செயல்பாடால பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை ஒரு இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கூட கையில் இல்லாமல் இருந்த மக்கள் எக்கச்சக்கமான பேர் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதிகப்படியாக நம்மளுடைய இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பொவர்ட்டி லைனுக்கு கீழே இருந்த மக்களோட எண்ணிக்கையை குறைத்து மக்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் செய்து கொடுத்துருக்குறாங்க திரு மோடி அவர்கள். இது வந்து ஐநா வரைக்கும் கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம். வெளிநாடுகளில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட ரீச், அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்ரோச், எல்லோரும் இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியை தேடி வந்து ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் எல்லாம் வந்து அவரை என்னோட boss, you are my boss அப்படின்னு சொல்றாரு. ஒரு இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அவர் காலில் வந்து விழுறாரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடிய மாட்டேங்குது இவங்களுக்கு. இப்போ எலெக்ஷன் டைம்ல அத்தனை வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடியை பற்றி, இந்தியாவோட வளர்ச்சிக்கு அவர் செய்த கொண்டு வந்த நல்ல திட்டங்களை பற்றி அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாங்களே. இந்த இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க இத்தனை எழுபது இப்போ இப்போ இந்த கிட்டத்தட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும், இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னதாக வரைக்கும் என்ன இருந்தது? ஒண்ணுமே இல்லை. ஸோ இவங்களுக்கு இந்த இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே ஃபேமிலி, ஃபேமிலியோட சொத்து சேர்க்கறது, தங்களோட கட்சியை வளர்க்கறது, தங்களோட கட்சி நிர்வாகிகளோட சொத்து சேர்க்கறது, இந்த மாதிரி தான் இருக்கிறாங்களே தவிர ஒரு ஃபேமிலி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் என்னைக்காச்சும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு கரப்ஷன், ஒரு ஊழல் இருக்கு அவர் மேல அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? அவரோட அரசாங்கத்தில் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமைச்சர் ஏதாவது ஒரு ஊழல் செய்ததா வந்து சொல்ல முடியுமா?